அதான் இன்னும் ஆரம்ப நிலையில தான் இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா?
Excuse me sir.
இன்னும் ஆரம்ப நிலையில் தான் இருக்குது. அதாவது என் வீட்லேயே வந்து எங்கள் அம்மா வந்து நியர்லி இப்போ தவறிட்டாங்க. நான் வந்து ஒரு ஐம்பது வருடங்களாக வந்து அவங்கள பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு எனக்கு விஷயம் தெரிஞ்ச நாட்கள்ல இருந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் வந்து ஒரு பள்ளி ஆசிரியராக இருந்து ஓய் இது விருப்ப ஓய்வை பெற்று இருந்தாங்க. உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தாங்க. மூன்று குழந்தைகள், மூன்று ஆண் குழந்தைகள், நான் தான் மூத்தவன். நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம். ஆனால் அவங்க வாழ்க்கையை வந்து நான் பார்க்கும்போது ஒரு இருபது வயசில் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிவிட்டு இருபத்தோரு வயசில் கல்யாணம் பண்ணி இருபத்தி ரெண்டு வயசில் நான் பிறந்து அவங்க என்ன வாழ்க்கையில் சுதந்திரத்தையும் அவங்க சந்தோஷத்தையும் அனுபவிச்சிருப்பாங்க. இப்போ நான் இப்போ அனுபவிக்கிறதுல எவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்குது. எங்கள் அம்மா, நாங்கள் ரெகுலராக நிறைய பேசுவோம் வீட்டில். ஆனாலும் ஒரு பெண் எப்படி இருக்காங்க அப்படின்றத வந்து நான் பார்க்கும்போது உண்மையிலேயே கஷ்டமாக இருக்குது. இது ஆனால் மாறிக்கிட்டு வருது. இதுதான் என்னுடைய அப்சர்வேஷன். நன்றி.